ஆசியுரை வழங்குவதற்காக சுவாமி சைதன்யானந்தா மகராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சால் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மேதகு ஆளுநர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழா தலைவர் அவர்களுக்கும் இந்த ஆலய நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவமணிகள் அனைவருக்கும் அடியென்று அன்பு வணக்கம். நாம் எல்லாரும் மேதகு ஆளுநருடைய பேச்சை கேட்கறதுக்காக ஆவலாக உட்கார்ந்துருக்கோம். அதுக்கிடையில் நான் நிறைய பேசக்கூடாது. அதனால் எனக்கு ஒரு மூணு பிரார்த்தனை பண்ணணும்னு தோணுது. அதனால் எல்லாரும் நேரே உட்காருவோமே, அப்படி முதுகு தண்டு நேரே இருக்கிற மாதிரியா நான் சொல்கிற பிரார்த்தனை கேட்டு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, நம்முடைய சதவீதம், இந்துக்களுடைய சதவீதம், சனாதனிகளுடைய சதவீதம் உலக அளவில், பாரத அளவில், தமிழ்நாடு அளவில், கன்னியாகுமரி மாவட்ட அளவில் குறைஞ்சிட்டே இருக்கு. இதை கூடணும் அப்படின்னு சொல்லி அன்னிட்ட பிரார்த்தனை பண்ணலாம் இல்லையா? ஓகே தானே? சரி. அப்போ இந்துக்கள் இருக்காங்க, சான்றிதழ் இந்துக்களா இருக்காங்க. இந்து மதத்தை பற்றி தெரிந்தவர்கள் குறைஞ்சிட்டே இருக்காங்க. குறைஞ்சில்ல, மொத்தம் ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க இருக்கிறதில்ல. உலகத்தில் நூறு கோடி பேர் இந்துக்கள் இருக்காங்கன்னு சான்றிதழில் இருக்கு. அந்த நூறு கோடி பேர்ல ஒரு சதவீதம் கூட இந்து மதத்தை பற்றி தெரிந்தவர்கள் இருக்க மாட்டாங்க. அதனால இந்த பாரதம் முழுக்க இந்து சமய வகுப்பு நடக்கணும், அதில் எல்லா இந்துக்களும் போய் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பிரார்த்தனை. மூன்றாவது பிரார்த்தனை, நமக்கு நம்முடைய சமயத்திற்காக முழு நேரமாக உழைப்பதற்கான ஆட்கள், துறவிகள், பிரச்சாரகர்கள், இயக்கங்களில் உழைக்கக்கூடிய முழு நேர ஊழியர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. மாற்று மதத்தவர்களுக்கு இந்த மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டா பதினையாயிரம் பேர் இருந்தால் நம்ம ஐம்பது பேர் கூட இல்லை. அதனால உலகம் முழுக்க நம்முடைய பாரத நாட்டிற்காக, நம்முடைய சமயத்திற்காக, சனாதனத்திற்காக முழு நேரமாக உழைக்கக்கூடிய நிறைய முழு நேர ஊழியர்கள் வர வேண்டும் அப்படின்னு மூணு பிரார்த்தனை அன்னிட்டு பண்ணலாமா? எல்லாரும் சம்மதம் தானே? சரி, நேரே உட்கார்றோம். எல்லாம் வல்ல அன்னையே, பாரத நாட்டிலும் தமிழ்நாட்டிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் உலகமெங்கும் இந்துக்களுடைய சதவிகிதம் அதிகமாக அருள் புரிவாயாக. உலகமெங்கும், பாரதமெங்கும், தமிழ்நாடெங்கும், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அனைத்து பகுதிகளிலும் இந்துக்கள் தங்களுடைய சமயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு சமய போதனை வகுப்புகள் தொடங்கவும், அதில் அனைத்து ஊர் பொதுமக்களும் கலந்து கொள்ளவும் அருள் புரிவாயாக. எல்லாம் வல்ல தேவியே, பாரத நாட்டிற்காக, ஹிந்து சமயத்திற்காக, சனாதன உயர்ச்சிக்காக முழு நேரமாக பாடுபடக்கூடிய இருபால் தொண்டர்கள் அதிகம் பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வருவதற்கு அருள் புரிவாயாக. வணக்கம்.